Haldiram style dry fruits மிட்டாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அத்திப்பழங்கள் வந்து நூறு கிராம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கிட்டோம். அடுத்து பேரிச்சம்பழம் வந்து இரநூறு கிராம் சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதையும் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் வந்து நல்லா மிக்சியில் அடிக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா மையாக அரைச்சதை வந்து தனியாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேனில் வந்து நல்லா ஒரு குழிக்கரண்டி நெய் ஊற்றிருக்கேன். இப்போ முந்திரி பருப்பு வந்து கரெக்டாக எழுபத்தஞ்சு கிராம் அளந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை விட கொஞ்சம் குட்டியாக கட் பண்ண முடிஞ்சாலும் கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி நெய்யிலேயே வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளரி விதைகள், அதையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கரெக்டாக முப்பது கிராம் அளவுள்ள வெள்ளரி விதைகளை அதே நெய்யிலேயே போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இது கொஞ்சம் கூட வெடிக்கும், அந்த ஸ்டேஜ் வந்து அது கரெக்டாக இருக்கும். அந்த வெடி வெடித்தது வந்துருச்சுன்னா அது வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அடுத்து வந்து பாதாம் பருப்பு எழுபத்தஞ்சு கிராம், இன்னும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ண முடிஞ்சாலும் கட் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து நெய்யிலேயே வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ அதே பேனில் நான் மறுபடியும் வந்து ஒரு குழிக்கரண்டி நெய் ஊற்றிட்டு என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து அரைச்சி வச்ச அத்திப்பழம் பேரிச்சம்பழம் அதை வந்து பாருங்கள் நான் எப்படி அரைச்சிருக்கேன்னு கொஞ்சம் மையாக அரைச்சிருக்கேன். அதை வந்து நெய்யில் போட்டுக்கிறோம். நெய்யில் போட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வந்து சிம்மில் வச்சுட்டு சிம்லேருந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா வதக்கி விட போகிறீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுறப்ப எப்படி இருக்கும்னா இது வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து நல்லா சாஃப்ட் ஆகிருக்கு. சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பதம் கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த பதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிண்ட கிண்ட சாஃப்டானது போக இந்த பேரிச்சம்பழமும் அத்திப்பழமும் கொஞ்சம் கெட்டியாக வந்துட்டுருக்கு, உங்களுக்கே தெரியும். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து நல்லா வதக்கணும். இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் கூட ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வறுத்து வச்ச முந்திரி, பாதாம், வெள்ளரி விதைகளை வந்து ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நான் நல்லா வதக்கிட்டேன். அதாவது நீங்கள் லைட்டாக உருண்டை பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒட்டவே ஒட்டாது கையில். இப்போ இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா மெதுவாக அந்த அத்தி பழமும் பேரிச்சம்பழமும் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதோடு இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி போட்டு கொஞ்ச நேரம் சிம்மிலே வச்சு நீங்கள் வதக்கணும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எப்படி நான் உருட்டி பார்த்தாலும் கையில் வந்து ஒட்டவே ஒட்டாது. இதுதான் பதம். பாருங்கள், இது நல்லா உருண்டு வருது நம்மளுக்கு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக எடுத்து லட்டு பண்ணாலும் இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு மெத்தட் வந்து எப்படின்னா, நான் வந்து ஒரு ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டுட்டு அதுக்கு மேலே நெய் தடவிட்டேன். நெய் தடவிட்டு இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த மிட்டாய் இதை வந்து நான் இதில் போட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு சரிசமமாக்க போகிறேன். இவ்வளோ வந்தது நம்மளுக்கு மிட்டாய் கிண்டுனது. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நான் நல்லா அழுத்தம் கொடுத்து எல்லா சைடும் வந்து சரிசமமாக வந்து பாருங்கள் நான் எப்படி அதை சரிசமமாக ஆக்கிட்டு வரேன்னு. இப்போ இந்த ட்ரேயில் வந்து இதை வந்து நான் செட் பண்ணிட்டேன். பாருங்கள், செட் பண்ணிகிட்ருக்கேன் நான். இந்த மாதிரி செட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு போர்டில் வந்து அப்படியே நீங்கள் திருப்புனீங்கன்னா உங்களுக்கு அது வந்து தனியாக கிடைக்கும். இப்போ நான் ஒரு போர்டில் வந்து அந்த ட்ரேயை திருப்பிட்டேன். இப்போ நீங்கள் உங்கள் பட்டர் ஷீட்டை எடுத்தீங்கன்னா அழகாக வந்து அந்த பட்டர் ஷீட் தனியாக வந்துடும். இதே இது நீங்கள் இந்த மிட்டாயை வந்து சரியாக வதக்கலைன்னா அந்த பட்டர் ஷீட்டுலேயே உங்களுக்கு பிடிச்சிக்கும் அந்த மிட்டாயை. இதை வந்து நம்ம வந்து க ஒரு பதம் சொன்னேன்ல, அந்த பதம் வர்ற வரைக்கும் நீங்கள் இந்த மிட்டாயை வந்து கிளறணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் போட உங்களுக்கு ரொம்பவே அழகாக கிடைக்கும். நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் மிட்டாய் ரெடி.